வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்கான்ல, அவனோட பிளான்ஸ் வந்து திட்டம் எல்லாத்தையுமே கரெக்டா நூதனமான ஒரு முறையில கரெக்டா நம்ம இலக்கியா கிட்ட போயிட்டு எப்படி வேணா ரேவதி சொல்லிட்டாங்க, இந்த விஷயத்த எப்படி இலக்கியா உனக்கு தெரிஞ்சு, நீ சொன்னதுனால நான் உஷாராயிட்டு எல்லா ப்ரோக்ராமையும் அழகா சேஞ்ச் பண்ணி கியூட்டா எல்லாத்தையும் முடிச்சுட்டேன், உனக்கு எப்படி thanks சொல்றதுனே சொல்லிட்டு தெரியல, இது எல்லாமே நான் பண்ணலைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வேற யாரும் பண்ணது உங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்க, உங்க வாழ்க்கையில நீங்க ஜானகி இடத்துல வச்சு ஒருத்தரை பாத்தீங்க, அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. என்னது ரேவதி அம்மாவா, அம்மா எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உங்களுக்காக தாங்க காத்துன்னு இருக்காங்க, ஆனா அவங்க வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னாங்க, நானே கம்பல் பண்ணி தான் அவங்கள கூட்டின்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் நேருக்கு நேர் பார்க்க வைக்கிறான். உடனே கையெடுத்து கும்பிட்றாரு நம்ம கௌதம், உங்களை விட்டது நான் தப்பு தான், இதுக்கு மேல உன் வாழ்க்கையிலே வரக்கூடாதுதான்ப்பா இருந்தேன், என்ன பண்றது, நிறைய சூழ்நிலையினால தான் வந்துட்டேன், அவன் என்னையும் மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. என்னம்மா நீங்க போய் மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு சொல்றீங்களே, நீங்க எனக்கு கிடைச்சது எவ்வளவு பெரிய பொக்கிஷம் தெரியுமா, ஆனா நீங்க என்னை விட்டு போனதும் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. என்னப்பா என்னால உன் குடும்பத்துல உனக்கு எல்லாருக்கும் பிரச்சனை, நான் இருந்தா உங்க எல்லாருக்கும் கஷ்டம், அதனால தான்ப்பா நான் அந்த மாதிரி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனை ஒரு பக்கம் விட்டுட்டு அடுத்த விஷயத்தை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்துல கரெக்டா நம்ம ரேவதி வந்து சரி நான் கிளம்பிட்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அந்த சமயத்துல கரெக்டா நம்ம கௌதம் ஒரே வார்த்தை தான் சொல்றாரு, எங்க போறீங்க, உங்களை யாரு இங்கிருந்து ஃபர்ஸ்ட் போக சொன்னது, நான் உங்களை போக சொன்னனா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னப்பா சொல்றேன், இங்கேயே அதுக்குன்னு என்னால இருக்க முடியுமா சொல்லு பார்க்கலாம், இதை நான் என் வீடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் போய் தானப்பா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பாக்குறாங்க. இல்லம்மா நீங்க இனிமே இங்கே இருங்கன்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுத்து அங்கேயே உட்கார வச்சுறாங்க. நம்ம இலக்கியாவும் உடனே அங்கேயே தங்க வச்சுறாங்க. இந்த விஷயம் காத்து வாக்கல அப்படியே சும்மா நம்ம ஜானகிக்கு அதுக்கு போக ஜானகி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ரேவதி எங்க போனாலும் என்ன பண்ணாலும் கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு நான் பயந்துன்னு இருந்தேன், எப்படியோ ஒண்ணு வந்துட்டாலே அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெருமிச்சு விட்டு சந்தோஷப்படுறாங்க. பாரா இதுதான் நட்புன்றது, நட்புல எவ்வளவு கலங்க வேணாலும் இருக்கலாம், எவ்வளவு பிரச்சனை வேணாலும் இருக்கிறாங்க, ஆனா அந்த ஒரு தருணம் லைஃபை மாத்தி விட்டுறோம், எப்படி வேணாலும் மாத்துன்னு சொல்லுவாங்கல்ல, அது இந்த விஷயத்துலதான் கரெக்டா அவங்க நட்புல நடந்துருச்சுங்க. சரி இப்படி ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷமா நட்புகள்ல ஒரு திரி ஒன்று வந்தது, அது இப்போ கூடிதான் சந்தோஷமா போகுது. ஏதோ ஒரு பாட்டு பாட வந்தா என்ன பாட்டுன்னு சொல்லிட்டு எனக்கு புரியல, ஏதோ ஒன்று சொல்லி விட்டேன். இதை பாட்டான்னு ஃபர்ஸ்ட்டும் நிறைய பேர் கேட்பீங்க, என்ன பண்றது, எனக்கு ஏதோ வர்றதா அப்படியே சும்மா அடிச்சு விட்டு போறேன். சரி இப்படி ஒரு பக்கம் நடந்து இருக்க நம்ம கார்த்தி வந்து மேல இடத்த போய் போலீஸ் கிட்ட எல்லார்கிட்டையும் சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி தான் இந்த மாதிரி ஒருத்தன் கேடு கட்டவன் பண்ண போறோம், இதை நீங்க தான் தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ எதுக்குப்பா கவலைப்படுற, இந்த இடத்துல எல்லாம் அந்த மாதிரி எதுவுமே நடக்காது, வழியில வர வேணா அந்த மண்ணை மாத்திரம் வேணா வாய்ப்பு இருக்கு, அதை கொஞ்சம் உஷாரா நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சரிங்க சார்ன்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க.
சரி, இப்படி ஒரு தருணம் போயிட்டு இருந்தாலும் நம்ம கௌதம் உஷாரா என்ன பண்றான்னு சொல்றது, ரெண்டு மண்ணு செக்கு செக்கிங் பண்றதுக்கு ரெண்டு மண்ணு ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டு இருக்காரு. ஒரு மண்ணு பண்ணாங்கன்னா இன்னொரு மண்ணை செக் பண்ணி பார்த்துட்டு இதுதான் கரெக்டான மண்ணுன்னு சொல்லிட்டு கரெக்டாக இது பண்ணிடலாம்ல. நம்ம கௌதம் யாரு ரொம்ப கேடிபிளாக கில்லாடிறாங்க. எல்லா விஷயம் தான் சும்மா அசால்ட்டாக ஆரம்பங்க மாதிரி பக்காவாக கிளீனாக ஸ்கெட்ச் போட்டு முடிச்சுட்டு போயினே இருந்துருவாரு. ஆனால் இந்த எஸ்எஸ்கேவுக்கு இன்னும் அவ்வளோ பக்குவம் வராது, கொஞ்சம் இதுவும் தெரியாது, முள்ள மாதிரி தானே ஒழுங்காக பண்ண தெரியாதுன்னா பார்த்துங்களேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.